எது எப்படி இருந்தாலும் சரிங்க, அவங்களா பிளான் பண்ணாலும் சரி, பிளான் பண்ணாமல் போனாலும் சரி, அவங்க ஜாதக ரீதியாகவே குழந்தை தாமதமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது அப்படி தான் நடக்கும். ஏன்னா ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போனோன்னே அந்த சிஇஓவோ அந்த எம்டிஓக்கோ போனோன்னே அது ஏன் அந்த குப்பை அங்கே இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க இல்லையா? அதுதான் நிர்வாகத்திறன். ஆனால் அதுவே ஓவராக மைண்ட் செட் ஆகிடுச்சு அப்படின்னா அவருக்கு தலைவலியாகவே வந்துக்கிட்டு இருக்கும். குரு வக்கரமாவோ அல்லது எங்கேயாவது டிஸ்டர்பன்ஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகுறது அந்த குழந்தை வந்து அபார்ட் ஆகுது. நீங்கள் ரெட்டப்பிள்ளை பிறந்த வீடுகள்லாம் பாருங்கள், பெரும்பாலும் அவங்க வீட்டில் சனிங்கிற கிரகம் இந்த மாதிரி ரொம்ப வலுப்பட்டிருக்கு. ஒரு குழந்தை பிறப்புக்கு தேவையானது நமக்கு அந்த கவுண்டிங் அதிகமாக வேணும் அப்படின்னா வில்வம் சாப்பிட்டா.
இப்போ குழந்தையின்மை அப்படின்றத தாண்டி நிறைய பேருக்கு குழந்தை தாமதம் அப்படி இருக்கும். ஒரு சிலருக்கு உடனே குழந்தை பிறக்கும், ஒரு சிலருக்கு லேட்டாக ஒரு 2 வருஷம் கழிச்சு கூட குழந்தை பிறக்கும். இல்லைன்னா ஒரு சிலர் அவங்களே கூட முடிவு பண்ணி கொஞ்சம் லேட்டாக குழந்தை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்புலாம் யாருக்கு இருக்கும்?
இப்போ நீங்கள் கேட்டதில் 3 கேள்வி இருக்குங்க. குழந்தை வந்து பிறக்காது, கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் தடையாகவே இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி என்னென்ன கிரகம் அப்படின்னு பேசியிருக்கிறோம். உடனே பிறக்கிறது இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 10 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலேயோ 1.5 வருஷத்துலேயோ குழந்தை பிறக்குது அப்படின்னா, நான் சொன்னது போல் சூரியன் மேலே குரு கோச்சர குருவோ சனியோ வரும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படுது. குரு மேலே சூரியன் வரும் பொழுதும் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படுது, சீக்கிரமாக ஆயிடுது. இது அட் அ டைமில் 2 பேருக்குமே, கணவன் மனைவி 2 பேருக்குமே இது நடக்கும் பொழுது சடனாக அவங்களுக்கு 10 மாதத்தில் கூட குழந்தை பிறந்துடுது இல்லைங்களா? இது ஒரு அமைப்புங்க. வாலண்டரியாக அவங்க சில பேர் தள்ளி போடுறாங்க. இதுக்கு என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது அவங்க வாழ்ந்த வளர்ந்த விதம் அப்படி, அல்லது அவங்களுடைய சூழல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், சொந்தக்காரவங்க மத்தியில், அல்லது அவங்க நிறைய கமிட்மெண்ட் இருக்கலாம், ஒரு கடனாக இருக்கலாம், அல்லது எய்மாக இருக்கலாம், ஒரு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நமக்குன்னு ஒரு செட்டில் பண்ணிவிட்டு ஒரு குழந்தை பெற்றுக்கலாம், இப்போவே குழந்தை பெற்றுக்கிட்டால் நம்மளால் எங்கே நம்ம இந்த அந்த அச்சீவ்மெண்ட் அடைய முடியாதோ அப்படின்னு அவங்களாவே ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க. அல்லது யார்கிட்டையாவது பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய பேர் பசங்க பேசிக்கிறாங்க, பொண்ணுங்க பேசிக்கிறாங்க, ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க அனுபவத்தில் தான் அதை அவங்க எடுக்கிறாங்களே தவிர, அல்லது அவங்க பார்க்கும் பொழுது அவங்க அனுபவத்தில் குழந்தை சீக்கிரம் பெற்றுக்கிட்டவங்க ஒரு பொருளாதார ரீதியாகவோ அல்லது அந்த குழந்தையை பார்த்துக்க ஆள் இல்லாமல் ஸ்ட்ரகிள் ஆகிறதையும் அவங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன ஒரு அனுபவம் ஆகுதுன்னா, உடனே குழந்தை பெற்றுக்கிட்டால் நம்ம இந்த மாதிரிலாம் நம்மளும் அனுபவிப்போமோ அப்படிங்கிற மாதிரி மைண்ட் தட்டு வந்துடுது. அது ரைட்டாக தப்பாங்கிறது அவங்க விருப்பம். ஏன்னா அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு மைண்ட் செட் இருக்குது இல்லைங்களா? இப்போ ஒரு ஆஃபீஸில் இருக்கிறோம், பாக்கெட்டில் செல்ஃபோன் இருக்குது, பக்கத்தில் இருக்கிற என் செல்ஃபோனை காணோம்னு தேடுறாரு. நீங்கள் என்ன செய்வீங்க? முதல்ல உங்கள் செல்ஃபோன் இருக்கான்னு பாக்கெட்டில் செக் பண்ணி பார்ப்பீங்க இல்லையா? ஏன்னா அவருக்கு தொலைஞ்சு போச்சு, ஒருவேளை என் பாக்கெட்டில் இருக்கிறது இருக்கா இல்லையா, இது எவனும் ஆட்டையை போட்டானான்னு பார்க்குறோம் இல்லைங்களா? அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க குழந்தை பெற்றுட்டு அந்த குழந்தையை பராமரிக்க பெரியவங்க பக்கத்தில் இல்லை, மாமனார் மாமியாரோ அல்லது யாரோ பார்த்துக்க ஆள் இல்லை, நான் ஒருத்தனே பார்த்துட்ருக்கிறேன், எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, நான் வந்து ஒர்க்கிங் பீப்புளாக இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துட்ருப்பாங்க.
அதை பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு அனுபவம், பேட் அனுபவம். இது மாதிரி வேணாம், நம்ம இந்த மாதிரி சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது, நம்ம ஒரு மாதிரி பணம் சம்பாரித்து ஒரு பேங்க்கில் ஏதாவது சேவிங் பண்ணிட்டோம்னா, ஒருவேளை நான் குழந்தை பெருக்கு அந்த டைமில் நீ மட்டும் வேலைக்கு போ, நான் வீட்டில் இருந்துக்கிறேன், அந்த செலவுக்கு என்ன பண்ணலாம்னா பேங்க்லேருந்து காசு எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க தள்ளி போடுறாங்க. இது வந்து இயற்கையாகவே பிளான் பண்ணி அவங்க தள்ளி போடுறது. ஆனால் அவங்க பிளான் பண்ணி தள்ளி போட்டாலும் பிளான் பண்ணாமல் தள்ளி போட்டாலும் அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதம் அப்படிங்கிறதுனால தான் ஜாதகம், அதனால தான் அவங்களுக்கு அந்த மைண்ட் செட்டே வருதுங்க. ஏன்னா ஜாதகத்தில் இல்லாமல் எந்த மைண்ட் செட்டும் வராது இல்லைங்களா? நிறைய பேர் அப்படி தள்ளி போட்டு அவங்க கேர்லெஸ்ஸாக ஏதோ இருந்து குழந்தை ஃபார்ம் ஆகிறதே நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அப்போ அது எப்படி வந்துச்சு? அவங்க நம்பிக்கை இல்லாமல் முடிவு எடுத்துட்டாங்களா? இந்த சூரியவம்சம் படத்தில் மாதிரி பள்ளி விழுந்த மாதிரி தேவயானி மேலே வந்த மாதிரி ஆயிடக்கூடாது இல்லைங்களா? அப்போ எதுவாக இருந்தாலும் அவங்க ஆக்சுவலாக தள்ளி தான் போடுவாங்க. நம்ம ஒரு பஸ்ஸு வாங்கணும், பெரிய லெவலில் நம்மளை எதிர்த்த இந்த குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம பெரிய ஆளாக வந்து காட்டுறதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு தேவயானி ஒரு முடிவு எடுப்பாங்க. சரத்குமார் கேட்டுக்கிட்டாரு, பள்ளி கேட்கல பார்த்தீங்களா? இது மாதிரி வந்து அமைஞ்சிரும். அப்போ எது எப்படி இருந்தாலும் சரிங்க, அவங்களா பிளான் பண்ணாலும் சரி, பிளான் பண்ணாமல் போனாலும் சரி, அவங்க ஜாதக ரீதியாகவே குழந்தை தாமதமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது அப்படி தான் நடக்கும். அதுபடி அவங்க பிளான் பண்ணாலும் சரி, பிளான் சரி, இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா தாமதம் தான் அப்படின்னு அமைப்பு இருந்தால் அப்படி தான் அமைக்கும். அப்போ இது எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னா, சூரியன் புதன் ஒன்றா இருந்துச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் செல்ஃபாக சந்தோஷமாக இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க, கொஞ்சம் தனிமையில் இருக்குன்னு ஆசைப்பட்றாங்க, எடுத்ததே கச்சன் பிள்ளை பெற்றுக்கிட்டு இம்சை இருக்க வேணாம் அப்படின்னு அவங்களே நினச்சிக்கிறாங்க. அப்போ சூரியன் புதன் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் காம்பினேஷனில் இருக்கும், ஒரே கட்டத்தில் இருக்குன்னு அவசியம் இல்லைங்க. 1 5 7 9 இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஒரு தனிமை விரும்பியாக ஒரு சுதந்திர பறவையாக இருக்குன்னு ஆசைப்படும் பொழுது இந்த குழந்தைகளை தூக்கிட்டு அலைகிறதுல அவங்க வந்து எடுத்ததையே அந்த வேலைக்கு அவங்க போகிறது இல்லை. அப்போ சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்குது, ரெண்டு பேருக்கும் அட்டன் டைமில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே ஒத்த கருத்தோட இந்த முடிவு எடுக்கிறாங்க.
இப்போ நிறைய பெண்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் இஷ்யூன்னு நிறைய வருது. இந்த பீரியட்ஸ் இஷ்யூனால குழந்தை பிறக்காதுன்னு சொல்லிட்டு ஜாதகத்திலே சொல்கிறாங்க. ஆனால் இந்த பீரியட்ஸ் இஷ்யூ வரும்னு சொல்லிட்டே ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியுமா?
நிச்சயமாக சொல்லாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் பெண் ஜாதகத்தில் சந்திரன் எங்கேயாவது வந்து டிஸ்டர்ப் ஆகிருந்துச்சு அப்படின்னா அது நான் சொன்ன மாதிரி கர்ப்பப்பை தொடர்பான விஷயங்கள் தான் இங்கே லாக் ஆகுது. அப்போ அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் நடக்கிறத பார்க்குறோம். சிலருக்கு வந்து சீக்கிரமாகவே வந்துடுது, ரொம்ப நாள் போகுது, 7 நாள்லாம் போகிறத நம்ம பார்க்குறோம். 2 நாள் 1 நாள் 2 நாளில் விட சும்மா பட்டுட்டு நிற்கிதுன்னு சொல்கிறாங்க. அப்போது எதுவும் வந்து சந்திரனோட பேஸ் தான். இப்போ போகனாலும் பிரச்சனை தான், ரொம்ப கம்மியாக போகிறதும் பிரச்சனை தான், அதிகமாக ப்ளீடிங் போகுது இல்லைங்களா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த டைமில் அடிவேரை பிடிச்சிட்டு வீட்டில் அப்படியே சுருண்டு விழுந்துறதை பார்க்குறேன். அப்படியே குறி படுத்துவாங்க, அவங்களால எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் நடக்காது, அந்த மாதிரி இருக்குது. இங்கே நமக்கே ஒரு பேஷண்ட் வர்றாங்க. அந்த பொண்ணு வந்து 19 வயசு ஆகுது, காலேஜ் தேர்ட் இயர் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து என்ன செய்யுதுன்னா அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். அந்த டைமில் ஹாலில் அப்படியே உருள்றாங்க, வலி தாங்க முடியாமல். அப்போ ஓவர் ப்ளீடிங் போயிட்டு என்ன ஆயிடுதுன்னா அப்படியே ஆள் தட்டைக்குச்சி ஆயிடுறாங்க, ஒரு மாதிரி ஆயிடுறாங்க, இப்படி தட்டுனா கீழே விழுந்துற மாதிரி இருக்காங்க. ஓவர் ப்ளீடிங் 7 நாள் 8 நாள்லாம் போகிறத பார்க்கணும். அப்போ அவங்க எல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா அந்த டைமில் வந்து அந்த பொண்ணு தூக்கிட்டு வந்து குளுக்கோஸ் போட்டு நிப்பாட்டுற மாதிரி அமைப்புகள் இருக்குது. அப்போ அந்த ஜாதகத்தெல்லாம் வாங்கி பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா, சந்திரன் வந்து பெருத்த அளவில் அடி வாங்கியிருக்குது. எப்படி அடி வாங்கியிருக்குன்னா, கடக ராசியாக இருக்கிறாங்க. அந்த அதுலேயுமே வந்து சந்திரன் வந்து விளிம்பில் இருக்கிறத பார்க்குறோம். இது பத்தாதுன்னு ராகுக்கு இது வேறு இருக்குது இல்லைங்களா? அதோடு சேர்த்து உங்களுக்கு செவ்வாயும் இருக்குது. இந்த செவ்வாயும் சந்திரன் சேரும் பொழுது பிளட் ரிலேட்டடாக சிக்கலை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அப்போ பிளட் ரிலேட்டடாக சிக்கல் ராகு, சந்திரன், செவ்வாய் இந்த மூணு காம்பினேஷன்லேயுமே வந்து அமையும் பொழுது என்ன ஆகிடுது அப்படின்னா, அவங்களுக்கு அதிகப்படியான ப்ளீடிங் போயிடுது. உதிரப்போக்கு அதிகப்படியாக இருக்கும் பொழுது அவங்க பொறுக்க முடியாத அளவு வலி இருக்குது. இதனால் என்ன ஆகிடுது அப்படின்னா, ஒரு 19 வயசில் அந்த பொண்ணுக்கு இப்படி இருக்குது, 20, 21 வரைக்கும் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அந்த டைமில் போகிறாங்க, இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்க, வீட்டுக்கு கூட்டி வந்துடுறாங்க. இப்படியே போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்க என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பொண்ணு ஒரு கட்டத்துக்கு மேலே கல்யாணத்து மேலே விருப்பம்லாம் போகுது இல்லைங்களா? ஏன் இந்த நம்ம அந்த வீட்டில் போய் அனுபவிச்சுட்டு இருக்கணும், இங்கேயே பேசாமல் இப்படியே இருந்துக்கலாம், ஏன்னா அவன் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படி யார் எல்லாருக்கும் இருக்கிறது தானே. அப்போ இதுனால என்ன ஆயிடுது அப்படின்னா, ஒரு பொண்ணோட திருமண வாழ்க்கை இங்கே கேள்விக்குறியாகிடுது. அப்போ அவங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, கண்டிப்பாக ஹெவியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இங்கே என்ன நம்ம மக்கள் பண்ணுற தப்புனாங்க, ஒரு பிரச்சனை வருதுன்னா வீரியமாக இருக்கும்போது மட்டும் போகிறாங்க, அது பார்க்குறாங்க. அது ஒரு நாள் ரெண்டு நாளில் ஏதாவது மாற்று மருந்து அவங்க கொடுத்தோன்னே அது சரியாயிடுது, அல்லது வலி தீந்துருது. வலி தீர்ந்தோடனே வந்துடுறாங்க. அந்த பிரச்சனை சரியாயிடுச்சானா இல்லை. அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அது முழுமையாக சால்வ் ஆகிற வரைக்கும் அது தொடர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். ஏன்னா ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளேயேவுங்க நமக்கு வரக்கூடிய டிசீஸ்லேயே ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கக்கூடிய டிசீஸ் இருக்குது, பெரிய லாங் டேர்மாக வரக்கூடிய டிசீஸும் இருக்குது. இப்போ சாதாரண தலைவலி வருது, அடிக்கடி ஒரு தலைவலி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஒரு தலைவலி வரவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு கப் டீயே போதுமானதா இல்லை அப்படின்னா, ஒருத்தவங்க இந்த சாரிடானோ ஏதோ ஒன்று போட்டு மாத்திரையை போட்டுட்டு போய் படுத்து தூங்கி ஒரு அரை மணி தூங்கி எழுந்திரிச்சா அவங்க தலைவலி போயிடுது, அடுத்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் அடுத்த நாள் தலைவலி வருது, அப்போ அவங்க முடிச்சுக்கிறாங்க, அன்றைக்கு சரியாயிடுச்சா எப்படியே பார்க்குறாங்க. இது வந்து பெரிய இஷ்யூ ஆக போகிறது இல்லை இல்லைங்களா? அப்போது ஆனால் உண்மையிலே தலைவலிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் சூரியன் டேமேஜாக இருக்கிறத பார்க்கும்போது அவங்க தொடர்ச்சியாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். என்ன எடுக்கலாம் அப்படின்னா, அவங்க லைஃப் ஸ்டைலை மாற்றிடணும். ஒன்றும் இல்லை, எதெல்லாம் அவங்க பண்ணுற தப்புன்னு அவங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் மாற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி தலைவலி இருக்கவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பற்றிய சிந்தனைகள், தேவையில்லாத அடுத்தவங்க விஷயத்தில் போய் தலையிடுறது, இந்த குறை சொல்கிற ஆள் இருக்காங்க இல்லைங்களா, எதை கண்டாலும் குறை, குற்றம் பார்க்கும் சுற்றும் கெடுங்கிற மாதிரி எதை பார்த்தாலும் குறை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே தலைவலி வந்துடுது. அல்லது அவங்க ஒரு வீட்டுக்குள்ளே போனால், இது பெரும்பாலும் மாமியார்கள் கேட்டகரி வந்ததுக்கப்புறம் இந்த தலைவலி வருது. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ளே போன உடனே அவங்க கண்ணுக்கு அந்த வீட்டில் இருக்க குறைய தான் ஃபஸ்ட்டு தெரியும் இல்லைங்களா? இது எப்படி அப்படின்னா, ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே போனோன்னே அந்த சிஇஓவோ அந்த எம்டிஓக்கோ போனோன்னே அது ஏன் அந்த குப்பை அங்கே இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க இல்லையா? அதுதான் நிர்வாகத்திறன். ஆனால் அதுவே ஓவராக மைண்ட் செட் ஆகிடுச்சு அப்படின்னா அவருக்கு தலைவலியாகவே வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ இந்த ஃபஸ்ட்டு வந்து மனநிலையும் உடல்நிலையும் அவங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓவர் பெர்ஃபெக்ஷனும் இங்கே பிரச்சனைங்க, ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக இருக்க தேவையில்லை. அப்போ இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வெளியில் சொல்கிறதுக்கே சங்கடப்படுறாங்க. அம்மாட்ட மட்டும்தான் சொல்லுவாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போனால் கூட டாக்டர் ஓப்பனாக சொல்கிறது இல்லை, நர்ஸு வந்தால் கூட அவங்கள்ட்டே சொல்கிறது. ஏன்னா இது ஏதோ அவங்களுக்கு ஒரு பெரிய அநீதி மாதிரி நினச்சிக்கிறாங்க. இது சொன்னால் நம்ம கேவலமாக நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க.
இப்போ ஒருத்தவங்களுக்கு சளி ஓவர் ஆகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மூக்கில் சளி ஒழுகத்தான் போகுது இல்லைங்களா? அது மூக்கில் ஒழுகுன்றதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு சரியான மூக்கில் ஒழுகு நின்ற போகுது. இதை எப்படி நம்ம சொல்கிறோம்? அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இருமல் வந்தால் நிறைய பெண்கள் வந்து ஒரு பப்ளிக்கில் இரும மாட்டாங்க, தும்ம மாட்டாங்க. ஏன்னா நம்ம மேலே வச்சிருந்த ஒரு அபிப்பிராயம் போயிடும், நம்மளை யார் இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு நினச்சிருவாங்க அப்படின்னு இவங்களாக ஓவராக வந்து நினச்சி நினச்சி எதையுமே ஓப்பனாக இருக்கிறது இல்லை. அதனாலேயே இங்கே வந்து நிறைய பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. ஏன்னா ஒரு தும்மலை நிப்பாட்டியாச்சு அப்படின்னா 30 விதமான நோய் வருதுங்கிறான். உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு டஸ்ட்டோ ஏதோ ஒன்று இருக்குது, அது வெளியே வரத்தான் தும்மல் வருது. ஒரு 10 பேர் பேசிட்டு இருக்க இடத்துல நச்சுன்னு தும்மிட்டா அப்படின்னா என்ன இவங்க நினைப்பாங்க அப்படின்னா அதை அடக்கும் பொழுது அந்த டஸ்ட்டு உள்ளவே இருந்து வேறு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுது. உள்ளுக்குள்ளே லங்ஸில் இறங்குறதோ அல்லது மூச்சுக்குழலில் இறங்குறதோ இந்த மாதிரி இறங்கி இறங்கி அவங்க நைட்டு சரியாக தூங்க முடியறதில்ல. அந்த நேரம் ஏதோ ஒன்று உறுத்துற மாதிரியே உள்ளே இருக்குது, அது என்னென்னு அவங்களுக்கும் தெரியறதில்ல. சாதாரண இவங்க தும்மாமல் விட்டதன் விளைவு அது ரொம்ப நாளாகவே அவங்களால என்ன பிரச்சனையை கண்டுபிடிக்கவே முடியாது. என்ன பிரச்சனை அவங்களுக்கே தெரியலைன்னா இங்கே டாக்டர்கிட்டையோ வேறு யார்கிட்டையோ சொல்லி எப்படி இதை அவங்க கன்வே பண்ணுவாங்க? அப்போ எதாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுறது பெஸ்ட்டுங்க. தொடர் வைத்தியம் மட்டும்தான் சரி பண்ண முடியும் இந்த மாதிரி பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு. அப்போ ஓப்பனாக பேசிடுறது நல்லது. அந்த ஒரு நாள் 2 நாள் 3 நாளில் வேலைக்கு ஆகாது. அந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் அதை நம்ம தொடர்ந்து எடுத்து தான் ஆகணும். அப்போ தான் அது சரியாக வரும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு அவங்க ஒரு ஆரோக்கியமான குழந்தையோ பிரச்சனை இல்லாமல் ஒரு லைஃப்பை ரன் பண்ண முடியும்.
ஒரு சிலர் வந்துட்டு இப்போ கன்சீவ் ஆகுறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி வந்துட்டு அபார்ஷன் ஆயிடுது, ஆனால் ரெண்டாவது பேபி தான் அவங்களுக்கு ஃபார்ம் ஆகி குழந்தை பிறக்குது. இந்த மாதிரி அமைப்புலாம் யாருக்கு இருக்கும்?
ஒரு ஜாதகத்தில், பெண் ஜாதகத்திலேயோ ஆண் ஜாதகத்திலேயோ குருகிற கிரகம் வக்கரமாக இருந்துச்சுன்னா அல்லது 4 கார்னரில் எங்கேயாவது இருந்ததுன்னா, மகரத்துலேயோ கடகத்துலேயோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேபி வந்து அபார்ட் ஆகுது. தொடர்ச்சியாக நம்ம எல்லா ஜாதகத்துலேயும் பார்க்குறோம், அது அபார்ட் ஆகுது. ரெண்டாவது குழந்தை ஒரு 6 மாதம் கழித்து நிற்கிது, 3லேருந்து 6 மாதம் கழித்து நிற்கிது, கண்டிப்பாக நிற்கிது. அந்த குழந்தை சூப்பராக வந்துடுது. அப்போ இது பெண் ஜாதகத்தை தானே சார் பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் ஆண் எங்கே பிள்ளை பெற்றுக்க போகிறான் அப்படின்னா அவங்க மனைவிக்கு நடக்கும். பெண் ஜாதகத்தில் குரு எந்த டிஸ்டர்பன்ஸ் ஆகலை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டீங்க, ஆணுக்கு பிரச்சனை இருக்கும் பொழுது பெண்ணும் தானே பாதிக்கப்படுறா அப்படின்னு. இங்கே வந்து ஆணுக்கு பிரச்சனை ஆகும்போது அங்கேயும் பெண்ணு தான் பாதிக்கப்படுறா. ஏன்னா அங்கே அபார்ட் ஆகக்கூடிய அமைப்பு அந்த பொண் ஜாதகத்தில் இல்லை, இவர் ஜாதகத்தில் இருக்குது. அப்போவும் அவள் தான் பாதிக்கப்படுறா இல்லைங்களா? இவர் ஜாதகத்தில் நீங்கள் எடுத்ததே பார்த்துடலாம், குரு வக்கரமாவோ அல்லது எங்கேயாவது டிஸ்டர்பன்ஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆகுறது அந்த குழந்தை வந்து அபார்ட் ஆகுது. அபார்ட் ஆகிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அது சரியாக அப்படித்தான் அமைப்பு இருக்குது. அது சரியாக வளர்றது இல்லை, அல்லது வளர்றதுல ஏதோ ஒரு சிக்கல் இருக்குது, முறையான ஒரு ஆரோக்கியமாக அந்த குழந்தை வளர்றது இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு பேபி ஒரு அபார்ட் ஆகிட்டு ரெண்டாவது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேபி அபார்ட் ஆனாலும் ஒரு வரைக்கும் நல்லது தான். அப்போது இந்த ஜாதகம் இந்த மாதிரி இருக்குது, இவங்களுக்கு தோஷமா, இவங்களுக்கு ஏதாவது சாபமானா இல்லை, இதுதான் அவங்களுக்கு வரமாக இருக்கும். பொதுவாகவே ஒரு குழந்தை அபார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா எல்லாத்துக்கும் அது ஒரு வருத்தமான செய்தி தான். ஏன்னா அது அந்த வீட்டோட இழப்பு தான் அது. இருந்தாலும் அது பிறந்தும் சரியாக வளர்றதுல சிக்கல் இருக்குது அப்படிங்கிற பொழுது இயற்கையே அந்த இது ப்ராசஸ் பண்ணி விட்டு கிளச்சி விடுது அப்படிங்கிற போது சந்தோஷம் தானே.
இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கும். அந்த ஒரு குழந்தை வந்துட்டு ஒரு குழந்தையோட போதும்னு சொல்லிட்டு அவங்களே யோசிச்சிருக்கலாம். அப்படி இல்லை, ஆனால் ஃபர்ஸ்ட் குழந்தை நார்மலாக பிறந்தும் அவங்க ரெண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும்?
பொதுவாகவே ஒரு ஜாதகத்திலங்க சூரியன் புதன் ஒன்றா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், குழந்தை பிறப்புல தடை தாமதம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம். ஒருவேளை அந்த மனைவி ஜாதகத்திலேயோ இவங்க ஜாதகத்தில் கொஞ்சம் மாறி இருக்குது, ரெண்டு பேர்த்துக்கு சூரியன் புதன் இருந்தால் அந்த பிரச்சனை வருது. யாராவது ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு பேபி நார்மலாகவே பிறந்துடுது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதே இல்லை. அதை மீறி பிறக்காத ஒரு 8 வருஷம் கேப்பாவது ஆகிடுதுங்க. ஆனால் பெரும்பாலுமே வந்து அந்த 8 வருஷம் கேப்பே வந்து நான் ரொம்ப அதிகப்படியாக தான் சொல்கிறேன், பெரும்பாலும் பிறக்கிறது இல்லை. இந்த ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்குறது சூரியன் புதன் காம்பினேஷனில் வந்தது அப்படின்னா ரெண்டாவது குழந்தைக்கு இவங்க டிசைட் பண்ணாலும் சரி, இவங்க டிசைட் பண்ணாமல் அடுத்ததுக்கு இவங்க பிளான் பண்ணாலும் சரி, பிறக்கிறதே இல்லை. அந்த சிங்கிள் சைல்டு அப்படிங்கிறது யார் அப்படின்னா சூரியன் புதன் தான். அது ரெண்டு பேர்த்துக்கு இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறது அப்படியே பக்காவாக உட்காரும், கரெக்டாக இருக்கும். இல்லை அந்த பொண்ணுக்கு மாறி இருக்குது அப்படின்னா ஒரு 8 வருஷம் கழித்து அடுத்த குழந்தை இயற்கையாகவே பெற்றுக்கிறாங்க. இப்படி தான் அமைகிறது. ஏன் என்ன காரணம் அப்படின்னாங்க, இந்த சனி பயிற்சியால் ஆகி வருது இல்லைங்களா இந்த டிரான்சிட்டில். இதில் வரும்பொழுது ஒரு சில நேரம் அவங்களுக்கு குழந்தையை கொடுத்துருது. இதுலேயும் ரெண்டு பேர்த்துக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி அமைப்புகள் வரும்பொழுது ரெண்டு பேர்த்துக்குமே குழந்தையை கொடுக்கறது இல்லை. அப்போ அந்த முதல் குழந்தை மட்டும் எப்படிங்க பிறந்துச்சு அப்படின்னா, இது வந்து கோச்சாரங்கள் செய்கிற வேலை. கோச்சாரங்கள் செய்கிற வேலை டக்குன்னு வந்து இவருக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும்போது கொடுத்துருது. அல்லது அவங்களுக்கு சூரியன் புதன் இருந்து இவருக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு கொடுத்துருது. குரு மேலேயோ சனி மேலேயோ இந்த கோச்சார குரு சனி போகும் பொழுது குழந்தையை கொடுத்துருது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அமைப்பு இவங்களுக்கு வர்றதே இல்லை. ஏன்னா கரெக்டாக வந்து ரெண்டு பேருமே லாக்காகி லாக்காகி வர மாதிரி தான் இந்த டிரான்சிட் அமைப்பு வந்துடுது இல்லைங்களா. அப்போது இது வந்து நார்மலாக பெற்றுக்கிட்டாலும் சரி, ஐவிஎஃப்ல பெற்றுக்கிட்டாலும் சரி, எப்படி பெற்றுக்கிட்டாலும் சரி, இந்த சூரியன் புதன் அமைப்பு இருக்கிறவங்களுக்கு ஒரு குழந்தை மேக்ஸிமம். அடுத்த குழந்தை வேணும்னா பெரும்பாலும் 8 வருஷம் ஆகிடுது, இல்லைன்னா இல்லாமே போயிடுது. இதுதான் வந்து அதுக்கான ஜாதக அமைப்பு.
இப்போ நான் ரீசெண்டாக பார்த்த நியூஸில் வந்துட்டு 42 வயசில் ஒருத்தவங்க வந்துட்டு குழந்தை பெற்றிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிற ஏஜில் வந்துட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பாங்க, நிறைய பரிகாரம் பண்ணியிருக்காங்க, எதுவுமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கைவிட்டுட்டாங்க. இப்போ அவங்க எந்த முயற்சியுமே பண்ணாமல் அவங்களுக்கு 42 வயசுல இயற்கையாகவே குழந்தை பிறந்திருக்கு. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும்?
இல்லைங்க, இப்போ அவங்க ஆரம்பத்தில் எல்லா முயற்சியும் எடுத்தாங்க, குழந்தை பெற்றுக்கல, பிறகு வாய்ப்பு இல்லை அப்படிங்கும்போது அவங்க என்னதான் மருத்துவ முயற்சி எல்லாம் எடுத்தாலும் கிரக நிலைன்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா. அவருக்கும் சரி அவங்களுக்கும் சரி கிரக நிலையில் வந்து சரியாக இல்லாமல் இருந்திருக்கும், அல்லது அதில் ஏதாவது ராகு டிஸ்டர்பன்ஸ் இருந்திருக்கும், அவங்க ஃபேமிலியிலேயே சில பிரச்சனைகள் இருக்கலாம், இவங்களுக்குள்ள அந்யோன்யம் சில. ஏன்னாங்க இங்கே எல்லாமே வந்து நமக்கு அக்யூரேட்டாக தெரியும் சொல்ல முடியாது. அவங்க ஃபேமிலிக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியும் சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் அந்த ஒரு 42 வயசில் குழந்தை இது வந்து கிட்டத்தட்ட மெனோபாஸ் நிற்கிற டைம் இல்லைங்களா. அப்போ மட்டும் எப்படி பெற்றுக்கிட்டாங்க, ஆரம்பத்துலலாம் முடியாது, இப்போ எப்படி பெற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க ஃபேமிலிக்குள்ளே என்ன மாதிரியான இஷ்யூஸ் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா. அவர் எங்கேயோ வெளிநாட்டில் இருந்திருக்கலாம், பொருளாதாரத்துக்காக வெளியூரில் தங்கி வேலை பார்த்துருக்கலாம், அல்லது இவங்களே அவங்க இவர்கிட்ட கோவிச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டில் இருந்திருக்கலாம் இல்லைங்களா? இதெல்லாம் பல காரணம் இருக்கலாம். அது வந்து அவங்க சொந்த வாழ்க்கைக்குள்ளான பிரச்சனை. ஜாதகத்துக்குள்ளே வரும்பொழுது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாம் இருந்துமே பக்காவாக இருந்துமே குழந்தை பெற்றுக்கல அப்படிங்கிறது கண்டிப்பாக கிரக நிலை தான் காரணமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 42 இதில் வயசே இல்லைங்க. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் 42 வயசில் பிள்ளை பெற்று கூட இது சட்டம் தானே இருக்குங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல, எப்போ வேணால் பிள்ளை பெற்றுக்கலாம். அவங்க ஆரோக்கியமாக இருந்தாக்காங்க, குழந்தை பெற்றுக்கான அமைப்பு இருக்குன்னா அது எப்போ வேணால் பிள்ளை பெற்றுக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்களே. 42 வயசுங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய வயசாக தெரியுதா? அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்களுக்கு அப்போ தான் அமைப்பு இருக்குது, பெற்றுக்கிட்டாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே பேசுனது போல் சூரியன் புதன் ஒரு காம்பினேஷனில் இருக்குது, அல்லது இந்த குருங்கிற கிரகம் டேமேஜாக இருக்குது அப்படின்னா உடனே ஒரு குழந்தை பிறந்து அது அல்லது அது கருவிலேயே வந்து அபார்ட் ஆகிடுது, அடுத்த குழந்தை டிலே ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி ஏதாவது அவங்களுக்கு ஆகிருக்கலாம், அது அவங்களே கூட தெரியாமல் இருக்கலாம். அல்லது இவங்க வந்து ஏன்னா நியூஸில் வர்றது எல்லாமே அக்யூரேட்டாக அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம முதலே சொன்னது போல் சூரியன் புதன் ஒரு காம்பினேஷனில் இருந்தது அப்படின்னா முதல் குழந்தை அபார்ட் ஆகிருக்கும், ரெண்டாவது குழந்தை தான் ஆரோக்கியமாக பிறந்திருக்கும். அது முதல்லையே அபார்ட் ஆகிடுச்சு, இப்போ 42வது வயசில் குழந்தை பெற்றிருக்கு. இவ்வளோ தானே விஷயம்.
இந்த கிரக சேர்க்கையெல்லாம் தாண்டி பித்ரு சாபம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பித்ரு சாபம் மருத்துவ ஜோதிடத்துல எப்படி பார்க்கப்படுது?
ஓகே. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, அதனால் வந்து உனக்கு குழந்தை பிறக்காது, அல்லது குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் இருக்குது, அதனால் இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் பண்ணுன்னு சில ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த கிரகச்சரிக்கையெல்லாம் தாண்டி அப்படின்ற நீங்கள் ஒரு வார்த்தையை போட்டிங்கன்னா இந்த பித்ரு சாபம்ங்கிறது எதை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா அதையும் கிரகத்தை வச்சு தான் எடுக்கிறாங்க. இப்போ இங்கே கிரகத்து இல்லாமல் எதை வச்சு தான் இவங்க காம்பினேஷன் எடுக்க முடியும்? இங்கே எல்லாமே கிரகம் தான். கிரகத்தை மட்டும் வச்சுருந்தா, ஏன்னா இருக்கிறது 7 கிரகம் தான், 2 ராகு கேது, அது வந்து கிரகமாக இல்லை, அது வந்து ஒரு கணித புள்ளியாக இருக்குது. அந்த கணித புள்ளியை தான் ராகு கேது நம்ம யூஸ் பண்ணுறோம். சரி, இருந்தாலும் அதை கிரகமாகவே நம்ம கன்சிடர் பண்ணினாலும் இருக்கிறது 9 9 கிரகங்கள் தான். நீங்கள் தோஷம் செய்ய வச்சாலும் சரி, சாபம் வச்சாலும் சரி, எதுவாக வச்சாலும் அதுவும் கிரகத்தை கனெக்ட் பண்ணி தான் பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. இப்போ நான் மருத்துவ ஜோதிடத்தில் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சாப தோஷம்லாம் இல்லைங்க, இது நம்ம வாங்கிட்டு வந்தால் வரோம், அல்லது வாங்கிட்டு வந்தால் இதுதான் வழி, இப்படி தான் போக போகிறோம் இல்லைங்களா? இப்போ நான் வரும்போது ரோடு தோண்டி போட்டிருக்கேன் அப்படின்னா அது எனக்கு பித்ரு தோஷம்லாம் இல்லை, எனக்கு ரூட்டே அப்படி தான் இருக்குது, கூகுள் அப்படி தான் காட்டுறாரு இல்லைங்களா? அதை நான் கடந்து தான் வந்தாகணும். அதுக்காக நான் உட்காந்து கோயிலில் போய் பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் மூட மாட்டாங்க. மெட்ரோ வேலை எப்போ முடியுதோ அப்போ தான் மூடுவாங்க இல்லைங்களா? அதுபோல் ஏன்னா இது வந்து வெளியில் சொல்லி அவங்கள்ட்ட காசு பழிக்கிறதுக்கு வேணால் அது ஓகே அவங்களுக்கு. நாங்கள் வந்து பரிகாரமோ தோஷமோ சாபமோ சொல்லி எதையும் உருட்டுறதுக்கு இல்லை. இங்கே எதை பண்ணி எதை ஆக போகிறது, எதுவுமே ஆக போகிறது இல்லை. ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை அப்படின்னா போய் பரிகாரம் பண்ணிட்டு தான் வேலைக்காகாது, மருத்துவம் எடுத்தால் தான் அவர் சரியாகும் இல்லைங்களா? அப்போ இந்த பித்ரு தோஷம் பித்ரு சாபம் அப்படிங்கிறது எதில் சொல்கிறாங்க அப்படின்னா சனிங்கிற கிரகத்தை பேஸ் பண்ணி தான் சொல்கிறாங்க. அப்போ சனி தான் மரபு வழி பிரச்சனை. மரபு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இருந்தவங்க, இப்போ நான் இருக்கிறேன், அடுத்து எனக்கு வரக்கூடியது. அவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்குது அப்படின்னா எனக்கு தாமதமாகத்தான் வரும் இல்லைங்களா? இதுதானே பேஸு, இதுதானே பித்ரு தோஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அதுதானே சனி. நான் அதை ஆரம்பத்துலேயே சொல்லிட்டோம் இல்லைங்களா, சனி தானே மரபு வழியான பிரச்சனை இல்லைங்களா. அப்போ கிரகங்கள் தான் இங்கே, வேறு வேறு எந்த தோஷமும் எந்த சாபமும் கிடையாது. முதல்ல ஜாதகத்தில் தோஷம் சாபம் பரிகாரம் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதையெல்லாம் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. தேவையில்லாமல் போய் அது காசு செலவு பண்ணிக்கிட்டோ தேவையில்லாமல் அதை போய்கிட்டு நம்ம மைண்டை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சனிங்கிற கிரகம் ஒரு ஜாதகத்தில் அந்த 4 இடங்கள்ல எங்கெங்கே இடங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டால் ஆட்சி பெற்ற வீடுகளாக இருக்கட்டும் அல்லது உச்ச நீச வீடுகளாக இருக்கட்டும், இங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா பெரும்பாலும் சனி வகரமான வீடுகளில் பார்த்தீங்கன்னா ரெட்டை பிள்ளை பிறக்கிறதையும் பார்க்குறோம். அவள் தோஷமாக இருக்க வீட்டில் எதுக்கு ரெட்டை பிள்ளை பிறக்கணும்? நீங்கள் ரெட்டை பிள்ளை பிறந்த வீடுகள்லாம் பாருங்கள், பெரும்பாலும் அவங்க வீட்டில் சனிங்கிற கிரகம் இந்த மாதிரி ரொம்ப வலுப்பட்டிருக்கு இல்லைங்களா. ஆனால் அதை தான் இவங்க பிதுர் தோஷம்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. இப்போ இது எப்படி நம்ம இங்கே எடுத்துக்கிறது? அப்போ இந்த ரெட்டை பிள்ளைங்கிறது தோஷமா வரமா? அப்போ அப்படி எப்படி அங்கே பிதுர் தோசை வேலை பார்த்துச்சு? ஒருவேளை அவங்களுக்கு வந்து பெரியவங்களுக்கு லேட்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜீனில் வந்ததுனால இவருக்கு லேட்டாகும் அல்லது கிடைக்காம கூட போயிடலாம், அது வேறு விஷயம். அதுக்காக நீங்கள் போய் பரிகாரம் பண்ணுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அங்கே போய் கோயிலை சுற்றுறதுக்கு சொல்லுவாங்க இல்லையா, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயிடக்கூடாது. போய் அரச மரத்தை சுற்றுனா அங்கே இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து இந்த கர்ப்பப்பைக்கு நல்ல ஒரு நல்ல பிராணசக்தியை கொடுத்து குழந்தை தங்குறதுக்கான ஒரு பவரை கொடுக்குது அப்படின்றதுக்காக தான் அரச மரத்தை சுத்த சொல்கிறாங்க. அதுக்காக அரச மரத்தை சுற்றிக்கிட்டு இருந்தால் பிள்ளை பிறக்காது. அப்பப்போ புருஷனையும் சுற்றணும் இல்லைங்களா, அப்போ புருஷனையும் சுத்தவும் விடணும். அதை தான் அரசன் நம்பி புருஷனை கைவிட்ட கதையாயிடக்கூடாது. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஒரு சிலேடையாக சொல்லி வச்சுருக்கிறாங்க, ஒரு மறைபொருளாக சொல்லி வச்சுருக்கிறாங்க. இப்போ குழந்தை இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் அரச மரத்துக்கு ஒரு 21 முறை சுற்றிட்டு அங்கே இருக்க பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்று அப்படின்னாங்க. அந்த குளத்துலையோ ஆற்றுலையோ டேரெக்டாக அவங்களே மோந்து எடுத்து கொண்டு போய் தண்ணி ஊற்றி பிள்ளையாருக்கு ஊற்றணும். அப்படியே அரச மரத்தை சுற்றணும் அப்படின்னா, இது நீ போய் அரச மரத்தை சுற்று உனக்கு ஆக்சிஜன் கிடைக்கும்னா சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக பிள்ளையாரை சுற்றிட்டு வா, அரச மரத்தடி பிள்ளையாரை சுற்றினா உனக்கு பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிறைய பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் புருஷனை வந்து கண்டுக்கிறதே கிடையாது இல்லைங்களா. அப்படின்னாலும் குழந்தை பிறக்காது. அப்போ ரெண்டே எல்லாத்தையும் தான் பார்க்கணுங்க நமக்கு. அப்போ இந்த குழந்தை பிறப்புக்கு வந்து என்னென்னு கேட்கிட்டிங்கன்னா, இந்த அரச மர விழுது, அரச மர பட்டை எதுவுமே வந்து குழந்தை பிறப்புக்கு ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறாங்க மருத்துவத்தில். அவங்களுக்கு எல்லாமே வந்து அரச பொடி, அரச இலைப்பொடி, அரச பட்டை பொடி, நீங்கள் இதெல்லாம் நீங்கள் எல்லாம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கிது. அது ஆணுக்கு வந்து அந்த வீரியத்தன்மையை வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாலும் அதை டெவலப் பண்ணுறதுக்கு இந்த அரச மரம் இலை ரொம்ப நல்லா இருக்குது. அரச மரம் பட்டை கொடுக்கலாம், வேறு கொடுக்கலாம், எல்லாமே மருத்துவம் தான். இங்கே இருக்க எல்லா கோயிலுமே ஸ்தல விருட்சமும் ஒன்று இருக்கும். அது அந்த அந்த கோயிலுக்கு உண்டான மரம்னு சொல்லி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்கு அந்த மரத்துக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த மரங்கள் இருக்கக்கூடிய எல்லாமே மருத்துவ குணம் தான். இந்த மருத்துவ குணம் தான் நம்ம உடம்புக்கு தேவைப்படும் அப்படின்னு. இப்போ சிவன் கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்வம் வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா. சிவன் வந்து சூரியனோட அம்சம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அப்போ வில்வமும் சூரியன் தான். ஒரு குழந்தை பிறப்புக்கு தேவையானது நமக்கு அந்த கவுண்டிங் அதிகமாக வேணும் அப்படின்னா வில்வம் சாப்பிட்டா நல்லது, அரசு சாப்பிட்டா நல்லது. அரசுமே வந்து சூரியனோட பவர் தான். இது எல்லாமே ஒரு மாதிரி மறைச்சி வச்சு சொல்லிக்கிறாங்க. அதை தான் தோஷம் சாபமெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. வில்வம் எடுத்துக்கலாம். வில்வாதி தைலம் சொல்லி நாட்டு மருந்து கடையில் இருக்குது. இந்த வில்வம் பழம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நல்லெண்ணெயெல்லாம் போட்டு காய்ச்சி நல்லா, அதாவது வில்வம் பழம் அதுவாக கனிஞ்சு கீழே விழுகும், போய் பறிக்கிறது இல்லை. அந்த மாதிரி கனிஞ்ச பழங்களை எடுத்து அது ஆட்டோமேட்டிக்காக உடஞ்சிருக்கும். ஆனாலும் அப்படியே தேன் மாதிரி வடியும். அது வில்வாதி பழம். அந்த வில்வம் பழம் அதை வந்து எடுத்து நல்லா கையிலே பிணைஞ்சோம் அப்படின்னா விதை மட்டும் தனியாக எடுத்துடலாம். நல்லா கொல கொலன்னு இருக்கும். அது கூட நம்ம நல்லெண்ணெய் போட்டு காய்ச்சி அதை வந்து ஒரு தைலம் மாதிரி கிடைக்கும். அதை எடுத்து வச்சுக்கிட்டு ஞாயிறு தோறும் ஆணும் பெண்ணும் ஃபுல்லாக தலையில் அப்ளை பண்ணி, அது பேர் வில்வாதி தைலம். அதை அப்ளை பண்ணி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்க வந்து, ஏன்னா பித்தத்தினால தான் இந்த உயிரணுக்கள் வந்து குறையுது. அந்த பித்தம் அமைதியாகி சாந்தமாகி அவங்களுக்கு உயிரணுக்கள் டெவலப் ஆகிறதையே சித்த பெருமக்கள் எழுதி வைக்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் பெருமக்கள் எழுதி வைக்கிறாங்க. அதன் மூலமாக தான் அந்த காலத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா 10 பிள்ளை 12 பிள்ளைலாம் வந்திருக்காங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் இயற்கையாகவே, ஏன்னா சிவன் கோயிலுக்கு போனால் அங்கே வில்வம் உடச்சி சாப்பிடுவாங்க. அரச இதுக்கு போனால் சில பேர்லாம் அரச இலையவே வந்து கொழுந்து இலையெல்லாம் சாப்பிடுவாங்க. அரசு இலையை சுருட்டி காதில் வச்சுட்டு வருவாங்க. இதெல்லாம் இங்கே ஒரு வர்ம பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அங்கே வச்சுட்டு வருவாங்க இல்லைங்களா. இதெல்லாமே வந்து சாமியோடைய பிரசாதம் நினச்சி சாப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இது அப்படி சொன்னால் தான் சாப்பிடுவான் அப்படின்னு மருத்துவமாக இருக்கிறத பக்தியாக மாற்றி கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க இல்லைங்களா. அப்போது இது எல்லாமே வந்து தோஷம் சாபம்லாம் இல்லாமல் எதுவாக இருந்தாலும் சரி மருத்துவ முறையை ஃபாலோ பண்ணுறது தான் இதில் பெஸ்ட்டுங்க.
குழந்தையின்மைன்றதை ஜாதகத்தில் எப்படி பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நீங்கள் இன்னைக்கு எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.